என் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையையும் இந்த பிரபஞ்சம் அற்புதமாக மாற்றணும் அப்படின்னா பிரபஞ்ச பிரார்த்தனையை இப்போலிருந்தே நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. பிரபஞ்ச பிரார்த்தனை அப்படின்னு நான் சொல்கிறது என்னன்னா, நன்றி உணர்வு வெளிப்படுத்துதல். ஆமாங்க, முழுக்க முழுக்க பிரபஞ்சத்தை எப்படி பிரார்த்திக்கணும், எப்படி வேண்டணும் அப்படின்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க இல்லையா? இந்த பிரபஞ்சத்தை நம்ம எப்படி ப்ரேயர் பண்ணணும்னா ரொம்ப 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 சுலபம். அதே சமயத்தில் அந்த ப்ரேயர் நம்ம மனசுலேருந்து வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம். இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தணும், உங்கள் வாழ்க்கை அதிசயத்தக்க வகையில் மாற்றம் அடையணும், உங்கள் அன்றாட வாழ்க்கை நிலைமையிலிருந்து எத்தனையோ சவால்களை நீங்கள் சந்திக்கிறீங்க இல்லையா? ஒரு பொருளாதாரத்தில் இருக்கட்டும், உறவு ரீதியாக இருக்கட்டும், நம்ம தினம் தினம் இந்த வாழ்க்கையோட போராடிக்கிட்டு இருக்கோம்ல. இந்த போராட்டமான வாழ்க்கையிலிருந்து நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நல்ல செலிப்ரேஷனாக, ஹாப்பியாக இந்த பிரபஞ்சம் மாற்றி தரும் அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிரபஞ்ச பிரார்த்தனையை கண்டிப்பாக ஆரம்பிச்சிருங்க. என்ன பண்ணணும் இந்த பிரபஞ்ச பிரார்த்தனைனா அப்படின்னா, நன்றி உணர்வை வெளிப்படுத்துறது தாங்க. இது வரைக்கும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கோ, சின்ன விஷயம் முதற்கொண்ட பெரிய விஷயம் வரைக்கும், இப்போ இந்த நிமிஷம் இந்த வீடியோவை கேட்க வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு அப்படின்ற இந்த விஷயத்திலிருந்து அன்றாடம் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நகர்றது இந்த பிரபஞ்சத்தால் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒவ்வொரு மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியில் வருது, எதனால்? யார் இயக்கிட்டு இருக்காங்க? எப்படி போன மூச்சு உள்ளேயே இருந்தால் என்ன நடந்திருக்கும்? இல்லை ஒரே வழியாக அந்த மூச்சு போயிருந்தா வெளியே என்ன நடந்திருக்கும்? அப்போ இந்த மூச்சை சரிசமமாக உள்ளே போய் வெளியில் கொண்டு வருது இந்த பிரபஞ்சம். அதற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? உணவு சாப்பிடும் பொழுது அத்தனை உணவையும் ஜீரணித்து அந்த உணவுகளிலிருந்து சத்துக்களெல்லாம் பிரித்து கொடுத்து நம்ம உடம்பை இன்னைக்கு இந்த அளவுக்கு குழந்தை பருவத்திலிருந்து வளர்த்து விட்டுருக்குது இந்த பிரபஞ்சம். அதற்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டாமா? ஒவ்வொரு நாளும் நம் வயிற்று பசியை சரியாக தீர்த்து வைக்குது இந்த பிரபஞ்சம். ஒவ்வொரு நாளும் நமக்கு மூச்சு காற்றை கொடுக்குது, ஒவ்வொரு நாளும் வெளிச்சத்தை கொடுக்குது, ஒவ்வொரு நாளும் இளவின் குளுமையை கொடுக்குது. இதற்கெல்லாம் நம்ம நன்றி சொல்ல வேண்டாமா? இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கவாத நமக்கு நேரம் இருக்கா? இல்லையே.
அப்போது இந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு ஞாபகம் வரும்பொழுதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸாக இதை பண்ணுங்க, நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லையா ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா அந்த 10 நிமிஷத்தை கண்களை மூடி உங்களுக்கு பிரபஞ்சம் தினம் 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 கொடுத்துட்ருக்கிற இந்த எல்லையில்லாத அன்புக்கு எத்தனை நன்றி சொல்லலாம்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். எவ்வளவு நன்றி சொல்ல முடியும், எவ்வளவு நன்றி சொன்னாதான் பத்தும். ஒவ்வொரு நாளையும் புதுசு புதுசாக நமக்கு கொடுத்துட்ருக்கு. அந்த ஒவ்வொரு நாட்கள்லையும் நமக்கு உணவு கொடுக்குது, தங்குறதுக்கு இடம் வேணும், போட்டுக்க ட்ரெஸ்ஸு வேணும், செலிப்ரேஷனாக இருக்கிறதுக்கு நண்பர்கள் வேணும், பணம் வேணும். இப்படி ஒரு ஒரு நிமிஷமும் பார்த்து பார்த்து நமக்கு செஞ்சிட்ருக்கிற அந்த பிரபஞ்சத்திற்கு எத்தனை தான் நன்றி சொல்கிறது. எத்தனையோ நாள் நம்ம சந்தோஷமாக இருந்திருப்போம், எத்தனையோ உறவுகள் நமக்கு கிடைச்சி சந்தோஷமாக இருந்திருப்போம், எத்தனையோ நாள் அதிகமான பணவரவை கிடைச்சதுனால சந்தோஷமாக இருந்திருப்போம், எத்தனையோ நாள் நமக்கு தேவைப்படுற ஆசைப்பட்ட உணவை சாப்பிட்டதுனால சந்தோஷமாக இருந்திருப்போம், எத்தனையோ நாள் நம்ம போக நினச்ச இடத்துக்கெல்லாம் போய் சந்தோஷமாக இருந்திருப்போம். இதெல்லாம் கிடைக்காத நாட்களும் இருந்திருக்கும். கிடைக்காத நாட்களுக்கு எத்தனையோ குறைகளை சொல்கிற நம்ம கிடைச்ச விஷயத்துக்கெல்லாம் எத்தனை வாட்டி நன்றி சொல்லியிருக்கோன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்ல. நம்ம நன்றி சொல்லனா இந்த பிரபஞ்சம் தராதா அப்படின்னா இல்லை. ஏன்னா ஒரு தாய் தன்னோட குழந்தைங்க கிட்ட எப்போதும் நன்றி உணர்வையோ பாராட்டுதலையோ எந்தவித எதிர்பார்ப்பையுமே அந்த தாய்க்கு இருக்கிறது இல்லைல்ல, எதிர்பார்க்கறது இல்லைல்ல. அதே போல தான் இந்த பிரபஞ்சம். ஆனால் நமக்கு தான் தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கே. அப்போது சில பேர் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறேன் நடக்கலை அப்படின்னா நன்றி உணர்தல் நமக்குள்ளே குறையும் பொழுது தான் நமக்கு தேவையான விஷயம் நடக்காமல் போயிருக்குமே தவிர இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு சில காரணத்திற்காக அந்த விஷயங்களை நமக்கு தாமதமாக கொடுத்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் அது அதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம தான் அதுக்குள்ளே அவசரப்பட்டு தப்பாக நினச்சிக்கிறோம். ஏன்னா தாயை போன்றது இந்த பிரபஞ்சம், அது கொடுக்குற அன்பு தாய் அன்பை போன்றது. இதெல்லாம் ஒவ்வொரு நிமிஷமும் உணர்ந்து உணர்ந்து பார்த்து தான் நான் சொல்கிறேன். என்னோட வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிஷமும் அங்குலம் அங்குலமாக நகர்த்தி கொண்டிருப்பது இந்த பிரபஞ்ச பேராற்றல் தான். அந்த அளவுக்கு எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் நான் உணர்ந்திருக்கேன். அதெல்லாம் நீங்களும் உணரணுன்றதுக்காக தான் இந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்த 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 உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நன்றி உணர்வு சொல்லிக்கிட்டே இருங்களேன். அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுங்கிறத நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. அந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட ரெண்டு கையை நீட்டி ஓடி வர சொல்லுது, நம்ம தான் அதுக்கிட்ட போகாமல் இருக்கோம். நன்றி உணர்வுன்ற அந்த பாதையை போட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம போகலாம். பிரபஞ்சத்தை நம்மையும் இணைக்கிற ஒரே பாலம், ஒரே ரோடு, ஒரே வழி இந்த நன்றி உணர்வு தான். அதுதான் இது பிரபஞ்சத்துக்கு நம்ம செய்யற பிரார்த்தனைன்னு நான் சொல்கிறேன். இதை நன்றி உணர்வுன்னு கூட சொல்லக்கூடாது, பிரபஞ்ச பிரார்த்தனைன்னு தான் இதை நம்ம சொல்லணும்.
இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கிற, இனிமே கிடைக்க போகிற விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நன்றியை நீங்கள் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க ஆரம்பிக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. போல் நீங்கள் கேட்ட விஷயம் கிடைச்சிருச்சுன்னா உங்கள் முகத்தில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், உங்கள் ஆன்மாவில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், உங்கள் மனசு எப்படி குதூகலமாக குதிக்கும். அந்த சந்தோஷத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தி காட்டுங்க. உங்கள் சந்தோஷத்தை ஷோ பண்ணி காட்டுங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. முக்கியமாக இந்த பிரபஞ்சத்தோட நம்ம இணையணும். அந்த பிரபஞ்சத்தோட நம்ம connect ஆகி எப்பொழுதுமே நம்ம அந்த பிரபஞ்சத்தின் பாஷை நமக்கு புரியணும் அப்படின்னா தினம் தினம் உங்களுக்கு கிடைக்கிற கொஞ்ச நேரத்துலையாவது தியானம் பண்ண ஆரம்பிங்க. தியானம்னு நான் சொல்கிறது அமைதியாக உட்கார்ந்து கிடைச்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்கிறது தான் பிரபஞ்ச பிரார்த்தனை, தியானம் எல்லாமே அதுதான். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் நன்றி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக எதையுமே யோசிக்காமல் அமைதியாக உங்கள் மூச்சு காற்றை மட்டுமே நீங்கள் நினச்சிக்கிட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்ட விஷயம் எவ்வளவு சீக்கிரம் நடக்க போகுதுன்னு உங்களுக்கே புரியும். அதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உள்ளுணர்வாக உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். உங்கள் உணர்வுகளில் மாறுதல்கள் வரும். நீங்கள் பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஒவ்வொரு உங்களுக்கு எந்த விஷயம் தேவையோ அந்த விஷயத்த அது நடந்தால் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த மாதிரி நினச்சி இது நடந்துருச்சு, இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ற அந்த சந்தோஷத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட காட்டுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த சந்தோஷத்தையே கற்பனையாக பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் கேட்ட விஷயம் உங்கள் கைகளில் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்குறத நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. இதை நான் அனுபவத்தால் உணர்ந்து சொல்கிறேன். உங்கள் ஆன்ம பலம் பெறுகிறத பார்ப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சோர்ந்து போயிடுற நீங்கள் இந்த தியானத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் பலம் பெற்று வருவீர்கள் அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க. முன்னாடியெல்லாம் நான் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படுவேனே, அழுவேனே, இப்போ நான் ரொம்ப தைரியமாக இருக்கேன். எனக்கு எது வந்தாலும் ஏதோ ஒரு சக்தி என் கூட இருக்குங்கிறத என்னால் உணர முடியுதுன்னு உங்கள் வார்த்தைகள்லேருந்து நீங்களே சொல்கிறத நீங்களே அதிசயமாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் கேட்குறது எல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேரணும் அப்புறமா அப்படின்னா, நீங்கள் கேட்குறதெல்லாம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும். நான் என் மனசில் என்ன நினைக்கிறேனோ அடுத்த செகண்டு அதை நடந்துடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச பிரார்த்தனையை, அதாவது இந்த தியானத்தை, அதாவது நன்றி சொல்றதில் தினமும் உங்களால் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். பிரபஞ்சத்தை பற்றி இன்னும் அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட இன்னொரு சேனலான Vurukshamyoga அண்ட் அக்குபஞ்சர் அந்த சேனலில் நீங்கள் போய் பாருங்கள். நம்ம அந்த சேனலில் நிறைய பிரபஞ்சத்தை பற்றின விஷயங்கள் இருக்கும், அதையும் நீங்கள் கேளுங்க. மீண்டும் பிரபஞ்சத்தை பற்றிய அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.